அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மரவள்ளிக்கிழங்கு முக்குழி, அதாவது குழிப்பணியாரம். அதுக்காக அரை கிலோ மரவள்ளிக்கிழங்கை வாங்கி நல்லா மேலே உள்ள தோலையெல்லாம் நீக்கிட்டு சுத்தம் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கிருவோம். அரை மூடி தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிருவோம். மரவள்ளிக்கிழங்கை துருவி எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்லை, இல்லை இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்லை. அரைச்ச தேங்காய் கூட 4 ஏலக்காயை தோலை நீக்கி சேர்த்துக்கிருவோம். இது கூடவே வெட்டி வச்ச மரவள்ளிக்கிழங்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தேங்காய் கூடவே நம்ம அரைச்சி இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துக்கிருவோம். அரைக்கும்போது தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம தேங்காய் அரைக்கும்போது தண்ணி தேவைப்படும். அப்போ மட்டும் கொஞ்சமாக தான் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவு அந்த மாதிரி தான் சேர்க்கணும். அது கூட தேவையில்லை. நம்ம மரவள்ளிக்கிழங்கை சேர்த்து அரைக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு வந்துடும். எதுக்காக தண்ணி சேர்க்கக்கூடாதுன்னா, இப்போ நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்ச போகிறோம், அதுவுமே தண்ணியாக இருக்கும். அதுக்காக தண்ணி அதிகமாக சேர்த்துட்டா முக்குழி சுட வராது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா உடச்சி போட்டு தான் பாகு காய்ச்சணும். நான் முழுசாக போட்டேன், அதனால் கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. வெள்ளைப்பாகை காய்ச்சி இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கிருவோம். அதில் கொஞ்சம் தூசிகள்லாம் இருக்கும், அது நம்ம வடிகட்டும் போதே வெளியே வந்துடும். வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிருவோம். வெல்லம் அந்த மாவு கூட ஃபுல்லாக சேர்கிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிருவோம். 50 கிராம் அரிசி மாவு சேர்த்துக்கிருவோம். அரிசி மாவு இல்லை அப்படின்னா ரவை கூட சேர்த்துக்கிறலாம். குழிப்பணியார சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சம் போல் நெய், அவ்வளோதான். ஒவ்வொரு குழியிலையும் இப்போ மாவை ஊற்றிக்கிருவோம். லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம பணியாரத்தை சுட்டு எடுக்கணும். இது ஸ்வீட்னால் கருவி போயிடும். இது மரவள்ளிக்கிழங்கு சீசன். இந்த நேரத்தில் தான் நம்மளுக்கு என்னென்ன விருப்பமோ அந்த மாதிரிலாம் செஞ்சு திங்க முடியும். மரவள்ளிக்கிழங்கை துருவி அரைக்காமல் முக்குழி சுட்டு சாப்பிட்றதை விட அரைச்சி முக்குழி சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம சாப்பிடும்போது அது மரவள்ளிக்கிழங்கு மாதிரியே தெரியாது, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.